ஹாய், உங்கள் வளர்க்கிழவி. இன்றைக்கி வந்து என்னென்னு செஞ்சேன், திருமுருகன் ஆலயத்தில் அழகான ஒரு கல்யாண மண்டபம் செம சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணுமென்று செஞ்சோன்னா நீங்கள் ஈஸியாக பட்ஜெட் குறைவாக திருமுருகன் ஆலயத்தில் கல்யாணத்தை செய்யலாம். அவ்வளவு பட்ஜெட் குறைந்த கல்யாணமாகவும் செய்யலாம், அழகாகவும் செய்யலாம். அது சூப்பராக இருக்கின்றது பாருங்கள், எப்படி அழகாக இருக்கின்றது பாருங்கள். அந்த கோலம் இவ்வளோ அழகாக இருக்கின்றது. பிள்ளையாரப்பா வைத்து அதுக்கு மீது நல்ல அழகான ஒரு போட்டு ஒரு மணமகள் மணமகள் இருக்கத்தக்கதா, மணமகன் மணமகள் இருக்கத்தக்கதா அழகான ஒரு பெஞ்ச் ஒன்று போட்டு அழகாக சூப்பராக அழகாக இந்த திருமண மண்டபம் அழகாக வைத்திருக்கின்றார்கள், வர்ணித்து வைத்திருக்கின்றார்கள். சூப்பராக இருக்கின்றது. உங்களுக்கும் தேவை என்று செஞ்சோன்னா நீங்களும் இந்த திருமண மண்டபத்தை புக் பண்ணலாம். புக் பண்ணி போட்டு பின்ன நீங்கள் சாப்பாடு வந்து வெளியில் ஆர்டர் கொடுக்கலாம். கணக்கு இருக்கின்றது, நந்தி கிச்சன் இருக்கின்றது, மாச ஜொலி இருக்கின்றது, கணேசா பாட்டிகள் இருக்கின்றது, நிறைய இருக்கின்றது. ஆர்டர் கொடுக்கறதுக்கு வெளியிலேருந்து ஆர்டர் கொண்டு வந்து உள்ளுக்கு இன்றைய வந்து சாப்பாடு எல்லாம் சும்மா சூப்பராக இருந்தது. இது வந்து நான் நினைக்கிறேன் மாச ஜொலி சாப்பாடாக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் கத்தரிக்காய், பருப்பு, கீரை, அத்தோட வந்து பூசணிக்காய் கறி, அத்தோட வந்து வெங்காய சம்பல், அத்தோட அதுக்கு தேவையான அப்பளம் மிளகாய், அத்தோட சர்பத், காஃபி, அத்தோட வந்து பாயாசம், பயறு பாயாசம் சூப்பராக இருந்துச்சுது. சூப்பராக இருந்துச்சுது. நீங்களும் புக் பண்ணி பார்க்கலாம். Thank you.